தோழமை உறவுகளுக்கு வணக்கம். தமிழர் திருநாளாம் இன்று தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆரிய குப்பைகளும் சனாதன சக்திகளுமற்ற உழைப்பை கொண்டாடும் உழவர் திருநாள் இது. ஒப்பில்லாத இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டாடும் நன்னாள் இது. ஒப்புரவோடு உலக மாந்தர்களை கொண்டாடும் மகத்தான நாள் இது. தமிழர் வாழ்க்கையில், தமிழர் நம்பிக்கையில் ஆரிய இந்து மத சடங்குகள் இல்லை என்பதை ஓங்கிச் சொல்லும் முழக்க நாள் இது. பொங்கட்டும் அறமும் வளமும், சிறக்கட்டும் தாய் தமிழ் திருநாடு, மலரட்டும் தண்ணீரல்லா தமிழ்மொழி, தரணி எங்கும் புகழையும் வெற்றியையும் ஈட்டட்டும் தமிழர்கள், மலரட்டும் தனித்துவமான சுதந்திர தமிழீழ தாயகம், மகிழ்ச்சி பொங்கட்டும், வளங்கள் பெருகட்டும், ஒற்றுமை ஓங்கட்டும். ஆரிய சனாதன சாக்கடைகள் மண்மூடி மக்கட்டும், இந்துத்துவ மதவெறி ஆற்றல்கள் அழிந்து மூழ்கட்டும், சங்கிகளுக்கு துணை செய்யும் துரோக கூட்டமும் ஒழிந்து போகட்டும். வெல்லட்டும் சமத்துவம், வெல்லட்டும் ஜனநாயகம், வெல்லட்டும் சுயமரியாதை. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ். பொங்கலோ பொங்கலை கூறிக்கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.